ஹாய் வணக்கம். சிக்கன் குழம்பு எப்படி டிஃப்ரெண்ட்டாக இது செஞ்சு பார்க்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இது வந்து கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொடியட்டும். கடுகு நல்லா பொடிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அதோட கொஞ்சம் ஒரு 2 ஏலக்காய், ஒரு அது அந்த பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அந்த பூ கிராம்பு, அந்த ஏலக்காய் தட்டினது கொஞ்சம் நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். பிரிஞ்சி இலை வேணுன்னா கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் இன்னும் வாசத்துக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த பூ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பிரியாணிக்கு போடுறோமே அந்த பூ ஒன்று போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் கொட்டிங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வச்சு நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அதை போட்டு வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய தக்காளி இருந்தால் 2, கொஞ்சம் சின்ன தக்காளி இருந்தால் 3 தக்காளி. தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி பொடி பொடியாக வச்சுக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும் உப்பு போட்டோம்னா. சில அந்த வெங்காயத்தோட இது பச்சை வாசலாம் போகிறதுக்கு இந்த உப்பு போட்டு நல்லா வதங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும். தக்காளி நான் சொன்ன மாதிரி தான், பெரிய தக்காளி இருந்தால் 2 தக்காளி, சின்ன தக்காளி இருந்தால் 3 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதுலேயே சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். தக்காளி எப்படி கிரேவி மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் பொடி, சிக்கன் தண்ணியில் அலசி எடுத்து வச்சுயாச்சு. சிக்கன் ஒரு 1/4 கிலோ அளவு தான் நான் போட்டுக்கேன். ஏன்னா நாங்கள் 2 பேர் தானே. உங்களுக்கு வேணுங்கிற அளவு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். சிக்கன் நல்லா போட்டு வதக்கணும். அந்த கிரேவிலேயே உப்பு இன்னும் கொஞ்சம் வேணுன்னா கூட போட்டுக்கோங்க தேவையான அளவு. இந்த கறிக்கு நல்லா உப்பு தேவை. நார்மலான உப்பு போட்டால் போதும். இந்த பூண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு அந்த வாசத்துக்கு அரைச்சும் போடலாம், கொஞ்சம் அதோடு சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா அந்த ஸ்மெல்லு, ஏன்னா அந்த பிராய்லர் கோழிக்கறி சாப்பிட்றோம் இல்லையா, அது கொஞ்சம் அந்த இது கொலஸ்ட்ரால் இருந்தால் அதை எடுத்துரும். அதனால் பூண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு அதை சிக்கனில் போட்டு நல்லா பிரட்டி எடுங்க. கொலஸ்ட்ரால் உள்ளவங்களாம் இந்த மாதிரி போட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கொலஸ்ட்ரால் வந்து உங்களுக்கு அதிகமாகாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. செக்கெண்ணெய் மாதிரி விற்கிது இல்லைங்களா, அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெயில் கோழிக்கறி குழம்பு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது. சிக்கன் நல்லா வதங்கணும். அந்த தக்காளி கிரேவிலையும் நம்ம பூண்டு இஞ்சி போட்டு கட் பண்ணி போட்டோம் இல்லையா, அதுலேயும் நல்லா திரண்டு வரணும். இந்த பச்சை வாசலும் போயிட்டு நல்லா வதங்கணும். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவு மசாலா எடுத்துக்கலாம். இல்லை அந்த இதுலேயே அந்த கிரேவிலேயே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அந்த கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, பிபி உள்ளவங்களுக்குலாம் ஓரளவுக்கு நார்மலாகிடும். இது வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா தூள். நார்மலாக நம்ம இயற்கையாக அரைச்சி செய்கிறதுனா சூப்பராக தான் இருக்கும். நமக்கு டைம் இல்லை இல்லைங்க. அதனால் நான் வந்து இந்த முறை தான் நான் இப்படி தான் நான் செஞ்சுக்கிறது அடிக்கடி. ஏன்னா நம்மளால் டைம் கிடைக்கிறதில்ல. இயற்கையாக செய்கிறது நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம அதாவது மாதிரி வெங்காயம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பொடியாக அரிஞ்சு அதை போட்டு பூண்டு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி தேங்காயும் கொஞ்சம் போட்டுங்க லைட்டாக அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.